ஹலோ காய்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னா நம்ம இந்தியா வந்திருக்கோம். இப்போ லாஸ்ட் 10 டேஸ் இந்தியாவில் தான் இருந்தோம். இப்போ நம்ம இந்தியாவிலேருந்து அங்கே போகிறோம், யூஎஸ் போகிறோம். நம்மளோட ட்ரிப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டில் இருக்கோம். பாருங்கள் காய்ஸ், திருவனந்தபுரம் ஏர்போர்ட். நம்ம கூட யார் இருக்காங்கன்னா ஜோஸ்னாக்கா இருக்காங்க, ஜோஸ்வா எமிடன் இருக்காங்க. ஜோஸ்னா ஹாய் சொல்லு. முடி வெட்டியாச்சு ஜோஸ்னாக்காக்கு. தம்பி ஹாய் சொல்லுங்க. காய்ஸ், நம்மளோட ஃப்ளைட் ட்ராவல் டைம் ஆல்மோஸ்ட் 30 ஹவர்ஸ்க்கு மேலே. எங்கெல்லாம் போகிறோன்னா Thiruvananthapuram to Doha, Doha to Miami, Miami to Charlotte. ஆக மொத்தம் 3 ஃப்ளைட்டுக்கு மேலே நம்ம சேஞ்ச் ஆகிறோம். 3 ஃப்ளைட் சேஞ்ச் ஆகிறோம். காய்ஸ், ஃபைனலாக நம்ம ஃப்ளைட்டு ரீச் ஆயாச்சு. ஏறி உட்காந்தாச்சு. Good morning 3:50 Qatar to sorry Thiruvananthapuram to Doha. Okay, நம்ம ஃப்ளைட் ஜேர்னி 4 hour 30 minutes. நம்ம கூட ஜோஸ்னாக்கா இருக்காங்க. ஓகே, இங்கே பாருங்க, நம்ம சூஸ் பண்ணது கத்தார் ஏர்வேஸ். கத்தார் ஏர்வேஸில் பாருங்க, ரொம்ப மொக்கையாக ஒரு சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஒன்று டச் பண்ணால் ஒன்று போகுது. தமிழ் மூவி என்ன இருக்குன்னு பார்க்கலாம். என்ன இருக்குது தமிழ்? தமிழில் என்ன இருக்குது? ஒரே ஒரு கருடன் படம் தான் இருக்குது. கருடன் படம் தான் இருக்குது. அட பாருங்களா, தமிழ் மூவின்னு போட்டு ஒரே ஒரு கருடன் மூவி வச்சுருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை காய்ஸ், மொக்கை தான். கத்தார் ஏர்வேஸ் வெரி வெரி மொக்கை. காய்ஸ், ஃப்ளைட்டில் ஃபுட் வந்துருச்சு. ஃபுட்டு என்னெல்லாம் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இதுதான் பெரியவங்களுக்கான மீல், இது குழந்தைங்களுக்கான மீல்ஸ். இங்கே ஒன்றை பாருங்க, தூங்க ஆரம்பிச்சிட்டோம். குழந்தைங்களுக்கான மீல்ஸை பாருங்க. ஒரு கேக்கு, ஒரு வாட்டர் பாட்டிலு பாருங்க. ஏதோ ரோஸ் கசட் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. சாலட்டு. இது பிளேன் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். இது பெரியவங்களுக்கான மீல்ஸ்.
இங்க பாருங்க, எக்கு ஸ்க்ராம்பிள் மாதிரி என்னமோ பண்ணியிருக்காங்க. தென் பொட்டேட்டோ, கீரை, ஒரு பன்னு, அதே கேசரி மாதிரி ஒன்று, தென் ஃப்ரூட் சாலட்டு, அவ்வளோதான். கைஸ், ஃபைனலாக ஃப்ளைட் லேண்டிங் ஆக போகுது. நம்ம தோகா வந்திருக்கோம். தூங்குனியா நல்லா? ஆ? 4 மணி நேரம், 4.5 மணி நேரம் ட்ராவல். ஓரளவுக்கு கொஞ்சம் தூங்கியாச்சு. ரோஸ்னா, தூங்குனியா? ஓகே கைஸ், ஃப்ளைட் லேண்டிங் ஆகிட்டு இருக்கு. Doha போகிறோம். Doha to Miami, Doha to Miami போகிறோம். கிட்டத்தட்ட 16.5 மணி நேரம் ட்ராவல். இதிலேயே உட்காந்துட்டு 16.5 மணி நேரம் இதிலேயே உட்காரணும். நினச்சா தான் கஷ்டமாக இருக்குது. ஓகே, போக வேண்டியதான்.